அந்த காணக்குறவழிக்காக வந்து கட்டில் பரமாக அந்த காணக்குறவழிக்காக வந்து கட்டில் பரமாக சிக்கார பாடடா. ஏய்
ஏய் நீரோத்தங்கள்.
மாதவா, ஏய் அண்ணா,
ஆ சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா. இளவரசே,
நான் வயதிலே சிறியவன், என்கிட்ட வந்து தப்பு தவறா பேசக்கூடாது, சரியா?
சின்ன பையன். சரி பேசல. ஆஹா, அதான் நீங்க வாயவே அடக்கிட்டீங்க, அடக்கிட்டாங்கல்ல.
அண்ணா அண்ணா, சபைக்கு நூறு கோடி வணக்கம்.
ஆ, சபைக்கு வணக்கம்.
பேரமார்ந்த பெரியோர்கள், பேர் மதிப்புக்குரிய தாய்மார்கள், இன்னும் ஆணாக பிறந்த அப்பன்மார்கள், பெண்ணாக பிறந்து அரும்பெரும் தாய்மார்கள், அனைத்து நல்லுள்ளங்களும் ஒரு தெய்வீக சபையாக இங்கே கூடியிருக்கிறது.
சரி. ஆ, அப்பமார்களும், ஆ, தாய்மார்கள், ஆ, ஆ, நிறையா கூடி இருந்தாங்க.
ஆமா, இப்பேரப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு புண்ணிய சபை இங்கே கூடியிருப்பதென்றால் யாருக்காக கூட்டப்பட்டது?
ஆ ஆ ஆ ஆ, யாருக்காக?
இன்னும் நம்மளை வாழ வைக்கும் தெய்வத்து போல் இருக்கக்கூடிய நம்மளை விட்ட பெரியோர்களை மாலா கோவில் திருவிழாவை முன்னிட்டு,
ஆ ஆ ஆ, மாலா கோயில் கோயிலை உருவாக்கி, அந்த திருவிழாவாய் முன்னிட்டு,
ஆமா ஆமா, அந்த திருவிழாவை பெரு விழாவாக வருட ஒரு முறை அந்த பெரியோருக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் படிக்கு அனைத்து பங்காளிகளும் அனைத்து ஊர் மக்களும் ஒன்றாக சேர்ந்து தேரும் திருவிழா தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நாடக நிகழ்ச்சி இங்கே சதிர் கூட்டி வைத்திருக்கிறார் இல்லையா?
ஆ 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 சதுர் கூட்டி வைத்திருக்கிறார்கள் ஆ ஆ ஆ
இந்த நாடகத்தை வைத்து நல்ல உள்ளங்களானது ஆடுவோட பக்கமெல்லாம் அரசப்பட்டு வாழ வேண்டும், பெண்ணு போன பக்கமெல்லாம் பெற்று பெருக வேண்டும்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எந்த முகம் போனாலும் தங்க முகமாய் இருந்து நோயற்ற வாழ்வு, குறையில்லாத செல்வங்களை கொடுத்து அவங்க குடும்பத்திலே காத்து கருப்பு பில்லி சூனியம் நடி நடக்கும் எந்த ஒரு கெட்ட கிரகமெல்லாம் அனல் அண்டாமல்படிக்கு விலகி எல்லாமல்ல மாரியம்மனூர் அடிபட்டு எல்லாமல்ல அந்த பெரியோர்கள் அடிபட்டு அனைத்து ஊர் பொதுமக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று சொல்லி இன்னும் எலிமேடு பொன்னுசாமி சென்ற உயர் திரு அதாவது வாத்தியார் ஆகிய பொன்னுசாமியுடைய கலை குழுவின் சார்பாக பணிவார்ந்த நெஞ்சார்ந்த மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவிக்கின்றேன்.
ஆ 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 எல்லோருக்கும் வணக்கம்.
அப்படியாக இருந்தாலும் இந்த ராஜ திரு சபையிலே இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஆ இன்னைக்கு நடத்துறது ஆ ஆ
இன்று நடத்தக்கூடிய நாடகம் மகாபாரதம். மகாபாரதத்தில் ஒரு பாகம் இருக்கலாம்.
ஆஹா ஆ ஆ சரி சரி சரி.
ஆனால் இன்று நடத்தக்கூடியது இந்த நாடகத்திலே நான் வந்தபடியால்
ஆ நம்ம குழுவிலேயே நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்.
எப்படி காரணம்?
ஆமாப்பா. இப்போ ஏழு எட்டு பத்து வேஷம் வந்தது.
வந்தது.
ஆனால் இப்போ நீ வந்த உடனே இப்போ அமைதியாக இருக்கிறாங்கல்ல, இது மாதிரி இது வரலையும் கிடையவே கிடையாது.
ஆமா, அதாவது ஒரு குடுப்பனை வேணும்.
ஆனால் அதான்
இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தால் தேவன் அன்று.
சுக்கிரன் திசை வாத்தியார் சூத்த கிழிக்குது. சுக்கிர திசை.
ஏய் ஏக்கா.
ஆ அதான் அதான்.
அப்படியாக இருந்தாலும் இந்த ராஜசபையிலே நடத்தக்கூடிய நாடகம், ஆமா, இந்நாடகத்திலே நான் வந்தபடியால் நான் யார், என் பேர் என்ன, என்னுடைய குலம் கோத்திரங்கள் என்ன, என் தாய் தந்தை யார் உனக்கு தெரியுமா?
ஆ ஆ ஆ அதான் வக்கரகேது படி. ஆ ஆ ஆ யார், பேர் என்ன, குலம் கோத்திரம் என்ன, ஆ ஒன்று கூடாம சொல்லு.
ஒண்ணு கூட்டிட்டு வந்துருப்பா வயிறு உப்பிக்குமே.
இல்லை ஒன்று விடாம சொல்லுங்கிறேன்.
அப்படியா சொல்கிறேன்.
ஆ
யாரோ அண்ணா மக்களுக்கு எந்த பேரு என் அண்ணா மார்கடா அந்த அசுரதி வர்க்கத்திலே
ஆஹா எப்படி
ஏ எரிகண்ட சூரனா என் தந்தை யாரு? அந்த சித்திரமணி இந்த வையக போட்டிடும் நான் பாட. டேய் பக்கர கேதுக்கே பக்கர கேதுக்கே.
ஆ ஆ சொல்லுப்பா,
அண்ணா புரிந்ததா இல்லையா தங்களுக்கு?
எப்படி நல்லா விளக்கமாக சொல்லு.
இந்த உலகத்திலே அப்படியா?
ஆ உங்க அப்பா அம்மா பேர் என்ன? ஆ அதாவது இப்போ எங்கள் ஊரில் பாரு.
ம், உங்க ஊர்ல என்ன?
ஆ எங்கள் அம்மா பேர் ஜனவரி, சரி சரி ஜனவரி.
ஓஹோ, அப்பா அப்பா பேரு ஆ ஜனவரி.
ஆமாம், எங்கள் அம்மா பேர் ஜனவரி, எங்கள் அப்பன் பேர் பிப்ரவரி, என் பேர் டெம்பரவரி.
ஆ அண்ணா ஏன் இப்படி வரி வரியா வருது?
நாங்கள் நோம்பி போட்டால் வரி கொடுக்க மாட்டோம்.
சே, பேர்லயே மூணு வரி இருக்குது, நாம எதுக்கு கொடுக்கணும்?
இதான் பேர்லேயே மூணு வரி வருதுல்ல. ஆ அதனால் அப்படி சொல்லி தான் ஏமாத்திட்டு வர்றேன்.
ஆமா,
அதான் எங்கள் அம்மா கீழ் ஜாதி, எங்கள் அப்பா மேல் ஜாதி, நான் அந்தர ஜாதி.
உன்னுடைய குலம்?
எங்கள் குளம் கந்தர குளம்.
எங்க குலம் அப்படி அல்ல.
என் பொண்டாட்டி பேர் பொந்தாயி, சி பொண்ணு தாய்.
ஆ பொண்ணு தாய் பேரு?
பையன் ஒன்று புள்ள ஒன்று எனக்கு. புள்ள பையன் பேர் ஒத்த குஞ்சான், புள்ள பேர் குஞ்சாய்.
ஆ ஏன்னா ஊரெல்லாம் பௌத்த சாமானமாக இருக்குது.
அப்படி நாங்கள் பேர் வச்சுக்கிறோம். அதே மாதிரி அதே மாதிரி உன் பேர் வேணுமில்ல தம்பி.
நீங்க உன்னுடைய உங்களுடைய குடும்பம் அப்படி, என்னுடைய குடும்பம் அப்படி அல்ல.
ஆ எப்படி? ஆ ஆ
இதா இந்த உலகத்திலே தேசம் இருப்பது ஐம்பத்தாறு தேசம்.
சரி.
இந்த ஐம்பத்தாறு தேசத்திலே என் தந்தையாரே என்னுடைய நாட்டிலே ஆண்டு வருகிறார்.
ஆ ஆ ஆ
இந்த ஐம்பத்தி ஆறு தேசத்திலே என் தந்தையார் ஆண்டு வரக்கூடிய நாடானது நீர்வளம், நிலவளம், ஜலவளம், நீர் தாழ்ந்த ஒரு புண்ணிய பூமியாக என் நாட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய என் தந்தையாரோ, அதாவது அரக்கர் குலத்தில் இருக்கமில்லாத பிறந்தவராகிய என் தந்தையாரோ எரிகண்டாசுரன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எந்த ஆ ஓஹோ, நாடு
நாடோ நிகண்டிகிரி பட்டணம்.
என்னது? ஏ ஏ அடிக்காத இருப்பா, அவர் பேர் சொல்கிற நாட்டு பேர்.
நிகண்டிகிரி பட்டணம். ஆமா. ம், கறி கறியா கறி நேற்று தான் தின்னு தொலைஞ்ச.
என் என்ன கறி, என்ன கறி? ஆ இல்லைங்க, என்ன பேர் சொன்னீங்க நாடு?
அண்ணா என்னுடைய நாடோ நிகண்டிகிரி பட்டணம்.
ஆ ஆ அப்படியா?
ஆம்
ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, பன்னிக்கறி, வாத்துக்கறி எல்லாம் பாருங்க. அதெல்லாம் நிகண்ட கறி.
அண்ணா, வயதுல பெரியவனு சொல்றது ஒரு தாய், அதாவது அப்பா மாதிரி இருக்கிற வயசு.
ஆ ஆ எதுக்கு எடுத்துக்கிட்ட?
உன்னை அடிக்க கூடாதுன்னு பாக்குற, அடிக்கிற மாதிரி வச்சுக்காத. இதா இது எடுத்தாவது உன் பேர், உன் வாக்கு, நாக்கு, ஈக்கு எல்லாமே
இல்லைப்பா, நிகண்ட கறி நிகண்ட கறி
அரியலா நிகண்டகிரி.
ஓ, நிகண்ட கிரி.
ஆ மலை, பெரிய மலை.
கிரி என்றால் மலை. ஆ ஆ அதான் அதான்.
இந்த நிகண்டகிரி ஆண்டு வரக்கூடிய என் தந்தையாருடைய பேரு, என் தாயாருடைய பேர் என்ன?
ஆ ஆ அப்பா பேர் என்ன?
அப்படி இருவராக இருந்தாலும் அதிலே பிறந்தவனாகிய என்னுடைய பேர் என்ன?
ஆ ஆ ஆ ஆஹா என்ன பேர்?
கேது திசை.
ஆஹா வக்கர திசை, ஆ ஆ
அதாவது கேது திசை, வக்கர திசை, கேது நட்சத்திரம், இப்படி இரண்டு ஒன்றாக சேர்த்து என்னுடைய பேரோ வக்கர கேது என்று பேர் வைத்தார்.
ஆ வக்கர கேதுவுக்கே, வக்கர கேதுவுக்கே, வக்கர கேதுவுக்கே. ஆஹா, வக்கர திசையில கேது நட்சத்திரத்தில் பிறந்தவன்.
ஆமா, கேது நட்சத்திரம், வக்கர திசை, இந்த இரண்டையும் ஒன்றாக சேர்த்து என்னை வக்கர கேது என்று பேர் வைத்தார்.
ஆ ஆ ஆ மொண்டியாட்டம். ஆ இல்லை, மொண்டாட்டம்.
உண்டி
அடியோ மொண்டியாட்டம் இல்லைங்க, ம மொண்டியாட்டம் ஒரு ஆச்சரியம்.
நல்லாடு ஓடிடும். அப்படி வக்கரக்கேதாக இருந்தாலும் இந்த வக்கரக்கேது பாலனை பெற்றெடுத்த என்னுடைய தாயார் யார்?
ஆ உங்க அப்பா அம்மா. ஆமாம், ஐயா நீ அம்மா கூட்டு.
என்னை பற்றி வந்து
ஓஹோ.
என்ன இந்த ஒரு தாயாரே, என்ன தாயாரே வினோதனா, என் அம்மையாரா, ஒரே மகனாகி என்ன வருகால அண்ணா இளவரச என்ன இடதொரு தாயாரோ, எனக்கு இடதொரு தாயாரோ, எனக்கு பேரு வைத்த மாதாவோ.
ஆ
அண்ணா, இந்த நிகண்டகிரி பட்டணத்திலே எந்த ஒரு குறை குறைபாடு இல்லாமல் என் நாட்டிலே வாழ்ந்து நான் பிறந்திருந்தாலும் வக்கர
ஓய் ஆ ஆ ஆ ஆ ஆ
வக்கரக்கேதாக நான் இந்த நாட்டிலே பிறந்திருந்தாலும் நான் பிறப்பதற்கு காரணம் யார்?
ஆ யாரு?
என் தாய் தந்தை.
அப்படியா?
ஆமா.
அம்மா பேர் என்ன, அப்பா பேர் என்ன?
பத்து மாதங்கள் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை வினாடி தன்னுடைய அங்கத்திலே சுமந்து விட்டேன்.
ஆ முந்நூறு நாள் சரி. ஆ ஆ இளவரசனே, ஆ தொட்டிலே
வாடா மகனே, வருங்கால இளவரசனே, சந்தன கட்டலிலே தங்கத்தால் தொட்டிலே என்னை பெற்று எடுத்து ஆளாக்கி என்னை சின்னஞ்சிறு பாதாது சின்னஞ்சிறு குழந்தையிலிருந்து இவ்வளவு வயசு வரைக்கும் ஈ எறும்பு தீண்டாமல் வரைக்கும் என்னை அள்ளி செல்லமாக வளர்த்து வந்தது யார்?
ஆ ஆ ஆ சரி. ஆ யாரு?
என் தாயாரோ விலுசுரா, அதாவது விலோசுராமல்.
அப்படியா?
ஆமா, என் தாயாரோ விலோசுரா.
சரி சரி. தாய் பேர் சுலோசனா.
ஏய், எந்தடா சுலோசனா?
அட விலோசனா.
ஏ ஏய் அனுமாரு.
டேயின்னு கூட அண்ணன்.
ஆ அண்ணா, அப்புறம் அந்த மரியாதை நீ தான் காப்பாற்றணும்.
ஆ சரி.
ஆ அதாவது மரியாதை கொடுப்பதும் கொடுப்பாவது எல்லாம் உன் இடத்துல உன் வாயில் இருந்தா இருக்குது.
அம்மா பேர் என்ன? என்ன சேனா? சரி, உங்கள் அம்மா பேர் என்ன சேனா?
சென்னையா? ஏய் ஏய் சாய்வடி விலோசனா.
விலோசனா.
ஆமா, என்னுடைய அரக்கர் குலத்தில் இரக்கமில்லாத பிறந்தவன் என் தந்தையாரோ வீரம் தீரம் புஜபல பராக்கியத்திலே சிறந்தவராகிய என் தந்தையாரோ இந்த ஜெகண்டகிரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய எரிகண்டாசுரன்.
அப்பா பேர்? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, அப்படியா?
ஆமா.
ஆ என்ன கண்ட?
ஐயோ ஐயோ, என்னடா காலையில இந்த ஆளுகிட்ட வந்து மாட்டிட்டு முடிக்கிறதா இருக்கு.
இல்லை எரிகண்டா.
என்ன எத்தனை ஏன் நேற்று கண்ணா கண்ணி கருத்துன்னு தொலைஞ்சியா இல்லையா?
ஆ கோடி
என்ன கண்டா வர கண்டா இந்த கண்டான்னு.
நேற்று தின்னது கோடி கண்டா. நீங்கள் என்ன எரிகண்டாங்கிறீங்க?
ஆடா எரிகண்டான், கண்டல்லடா எரிகண்டன்.
ஒரு எரிகண்டா. ஆ அப்படியா?
ஆம் ஆ எரிகண்டாசுரன்.
உங்கள் அப்பா பேர்? சரி. ஆ அம்மா பேர் விலோசனை.
இப்படி விரோசனைக்கும் எரிகண்டாசுரனுக்கும் நான் ஒருத்தி, அதாவது ஒருவனாக.
சரி. ஆ ஒரே பையன் பாரப்பா.
ஆமா.
இந்நாட்டுக்கு இளவரசராக இந்நாட்டிலே பிறந்து பிறந்த நாள் முதல் இத்தனை ஆண்டு காலமாக தன்னுடைய மகனானவன் வீதியிலே நடந்தால் இரவெல்லாம் மட்டுண்டு அவன் மண் ஒட்டும் என்று சொல்லி வெள்ளியால தகுடடித்து அந்த வெள்ளி தகிட்டு மேலே நிலைக்க வைத்து அழக பார்த்தார் என் தாய் தந்தை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வெள்ளிய தகுடடித்து பாரப்பா.
ஆம், இந்த தரையிலே வீதி முழு விளையாடினால் கால் பாதமெல்லாம் மண்ணொட்டும் என்று தங்கத்தால் தகுடடித்து இந்த வீடு முழுவதும் அந்த தங்க தகிட்டை பாவித்து அந்த தங்க தட்டு, அதாவது தங்க தட்டு மேலே நடக்க வைத்து அழக பார்த்தார் என் தாய் தந்தை இருவரும்.
ஆ ஆ மண்ணோட்டும்னு சொல்லி ஆ ஆ ஆ தங்கத்திலேயே கேளுங்கப்பா, தங்கம்னா தங்கம் இப்போ அறுபதனாயிரம் இப்போ ஒரு ஒரு பவுனு தங்கத்திலேயே தகுடு செஞ்சு அது நடக்க.
ஆமா, ம்
அப்படி வந்து ஏன் உங்க அப்பா உங்க அம்மா கந்துக்காரனை கண்ணா போய் ஒழிக்கிறாங்க?
அடே, நீ நினைப்பது வேறு.
ஆ
என் தாய் தந்தை இருவரும் சென்று, அதாவது கூலிக்கு வேலைக்கு வேலைக்கு ஆள் வச்சிருக்காங்க கந்து வசூல் செய்வதற்காக.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா, அந்த வசூல் செய்வதற்காக அன்றாடம் தினந்தோறும் செய்வார் செல்வார்கள்.
ஆ ஆ
எவ்வளவு கணக்கு என்று சொல்வது என் தாய் தந்தையத்தில் சொல்வார்கள்.
ஆ உங்கள் அப்பா ஜாமீனாக இருந்து கந்து எடுத்து கொடுத்தது நான் தான்.
மானத்தை வாங்குறானே இப்படி.
ஆ தங்கத்தில் தங்கத்தில் தகடு அடிச்சு தரையில் நடக்க வச்சாங்கண்ணா. ஆ சும்மா டூ போடாத நீ.
ஏய் ரூப் இல்லப்பா, உண்மையை சொல்றேன்.
ஆ சரி சரி.
யாரு நீ புறம் பிடிச்சவன், நீ டிச்சில் பிறந்தவன், அதனால எல்லாருமே அது மாதிரி இருப்பாங்கன்னு ஒரு புறம்.
ஆ அதுதான் அதுதான். நான் டிச்சியில் பிறந்தவன்.
ஆமா, குப்பை தொட்டில் தானே பிறந்த, அப்புறம் கொப்பான்னு வச்சிருக்கிறான்.
ஆமாம் உண்மைதான். அதனால தான் என் பேர் குப்பை. ஆ சரி. நீ கங் நீ கங்கசூரமில் பிறந்த.
அப்படி அவசர காரியமாக என் தாயார் சென்றார்.
ஆ செத்துட்டா.
அங்கே அவசர அவசரமாக எனக்கு பிரசன்ட் ஆகிவிட்டது.
ஆ ஆ ஆ
இப்படி நான் பிறந்தது முதல் இத்தனை ஆண்டு காலமாக எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் படிக்கு, ஈயரும்பு தீண்டாமல் படிக்கு என்னை வளர்த்து வாலிபம் செய்திருக்கிறார்.
ஆ ஆ ஓ செல்லமாக உங்களை வளர்க்குறாங்க.
ஆமா, அதிகாலை எழுந்து ஆற்றங்கரைக்கு சென்று குளித்து நீராடிய பிறகு என் தாய் தந்தையுடைய பாதத்தை பணிவது இந்த மகனுடைய தினந்தோறும் வேலை.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அப்படி இருக்க இன்று தினத்திலே என்ன செய்தி அண்ணா?
சரி. ஆ தம்பி அக்கறையாது.
பள்ளிக்கு சென்றோம், பாடங்கள் முடித்தோம், இப்போ அரண்மனைக்கு போக வேண்டும்.
ஆ ஆ இன்னொரு விஷயம் மறந்துட்டேன்.
என்ன நண்பா?
உங்க அம்மா. தம்பி உங்க அம்மா.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, என்னடா ஆனது?
அப்பா உங்க அம்மா. ஏ இருங்கடா.
ஐயோ தெய்வமே, என் தாயாருக்கு என்ன ஆனது தெரியவில்லையே, என் பெற்ற மாதாவுக்கு என்ன நடந்தது தெரியவில்லை அண்ணா.
அட இருப்பா, கூட்டிட்டு வர சொன்னாங்கப்பா.
ஐயோ ஏய் டேய் நாசமா போன நாயே, ஏன்டா எங்க ஆவி பிடுங்குற?
கூட்டிட்டு வர சொன்னான்னு சொல்றதுக்குள்ள
ஏன் உங்க அம்மா கூட்டிட்டு வர சொன்னாலும் முடிஞ்சு போச்சு. உங்க அம்மா உங்க அம்மா என்னமே
இல்ல அவசரத்துல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பதட்டமா அம்மா போய் பார்க்கலாம்.
கூப்பிடலாமா? வா தாயே, அம்மா சரணம் புரிந்தேன் அம்மா, என் அன்னையே.
அம்மா உங்கள் பாதமே சரணம் அம்மா. தாயே
கண்ணே மகனே, எழுந்திருப்பா
அம்மா. அப்படியா? சரி போகட்டும். ஏது வீடு வரை வரீங்க
மகனே.
தாயே?
வக்ரகேது சொல்லப்பா.
அம்மா ஏனம்மா என்ன நேர்ந்தது? மகனை சீக்கிரமாக சென்று அழைத்து வா, பள்ளிக்கு சென்ற மகனை அழைத்து வாடா என்று சொல்லி தங்களுடைய காவலாளி விட்டு அழைத்து சென்றீர்கள். அப்படி இருக்க இந்நாட்டிலே வந்த பொழுது என்றும் செய்வது போல தங்களுடைய பாதத்துக்கு நூறு கோடி வணக்கம் செய்தேன். ஆனால் அன்று மலர்ந்த செந்தாமரை பூ போல் இருக்கக்கூடிய உங்களுடைய முகமானது இன்றைய தினத்திலே அழுதகடி சித்திரை ஆயிருக்கிறது. அம்மா, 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 தாயே,
ஐயோ ஐயோ மகனே,
அம்மா, என்ன நேர்ந்தது? ஏனம்மா அழுகிறாய் தாயே?
கண்ணே,
அம்மா ஏனம்மா அழுகிறாய்? ஒன்று புரியவில்லையே.
தினந்தோறும் எழுந்திருந்து என்னுடைய பாதத்தை சேவிப்பது வழக்கம்.
ஆமா,
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தாயே கடவுள் என்று என்னுடைய பாதத்தினை அனுதினமும் பணிவாய்.
சரி, உண்மைதான்,
ஆனால் என்றுமே என்னுடைய பாதத்தை பணிந்தவுடன் உனக்கு ஆசி வழங்குவது என்னுடைய வழக்கம்.
உண்மைதான் தாயே.
நூறு வருடம் எந்த ஒரு குறையுமே இல்லாமல் நீ நீடூடி காலம் வாழ்ந்திருப்பாய் என்று நான் வாழ்த்து கூறுவேன்.
ஆமா தாயே,
ஆனால் இன்றைய தினமாக எனக்கு வாழ்த்து சொல்ல மனமில்லை கண்ணே மகனே.
தாயே,
உனக்கு ஆசி வழங்க மனமில்லாமல் கல்லாக நிற்கின்றேன்.
தாயே, என்ன சோதனை! பிறந்த நாள் முதல் எத்தனை ஆண்டு காலமாக ஒரு நாளும் சொல்லாத வார்த்தை திருவாசகமாக இன்று தினத்திலே அன்றாடு என் பாதத்தை பணிவார், தினந்தோறும் உனக்கு நான் ஆசீர்வாதம் கொடுப்பேன். இன்று தினத்திலே உனக்கு ஆசீர்வாதம் கொடுப்பதற்கு எனக்கு மனமே வழி வளவில்லையா? ஆனால் ஒன்று என்றும் இல்லாமல் படிக்கு இந்த வாடாத திருமுகமானது என்ற தினத்திலே அம்மா தயவார்த்தைகள் என்ன என் அன்னையே,
ஐயோ
அம்மா,
ஐயோ மகனே,
எனது தாயே
கண்ணே வக்கரகேது,
தாயே என்னை வகையுட சொல்லுமம்மா.
கண்ணே
வாடாத திருமுகமானது வாடி இருப்பது காரணம் என்ன தாயே? அம்மா அழுக வேண்டாம் என்ன பெற்ற மாதா தாயே, அம்மா அழுக வேண்டாம் அம்மா. தாயே உந்தன் மக தாயே இருக்கிறேனே. தாயே அழுக வேண்டாம். நீ அழ்வதற்கு என்ன காரணம் என்று எனக்கு ஒன்றுமே புரியவும் இல்லை. தாயே, என்றும் இல்லாமல் படிக்கின்ற வாடாத திருமுகமானது இன்ற தினத்திலே வாடி இருப்பது காரணம் என்ன?
மகனே,
இந்த கலங்காத திருமுகம் இன்று தினத்திலே கலங்கி இருப்பது காரணம் என்ன? நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா?
அதை நினைத்தால் உள்ளமே மெழுகு போல் உருகுதடா கண்ணே.
தாயே, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவதை போலே உன் மனதிலே எத்தனையோ காலால் துயரத்தை வைத்துக் கொண்டு வெளியில் சொல்லாமல் படிக்கு மகனிடத்தில் சொல்லாமல் படிக்கு இப்படி தத்தளித்து அழுதை கண்டு சிந்தனைமா இருந்தால் நான் எனக்கு எப்படிதான் புரியும் என்று ஒன்றுமே புரியவில்லையே தாயே, என்னால் முடியவில்லை.
கண்ணே, ஊத்தி உள்ள வாங்கினா உள்ள வாங்கினா.
அம்மா
கண்ணே, நான் எப்படி சொல்வேன் என்று தெரியவில்லை. இருந்தாலும் என்னை மன்னித்து விடு
தாயே, பெற்ற மகன் நீங்கள் பெற்ற மகன் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி தயக்கம் இல்லாமல் தைரியமாக தாங்கள் என்னிடத்தில் சொல்வதற்கு ஏனம்மா தயக்கம்?
கண்ணே. யாருக்கும் அஞ்சாத சிங்கம் போல உன்னுடைய தந்தையாக வழங்கக்கூடியவர் இந்த உலகத்தை நாமே ஆள வேண்டும்.
சரி,
சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களை அழித்து
சிரீஷா என்னும் அருமை சின்னஞ்சிறு குழந்தையா இருந்தாலும் புத்தி பெறுமார்கள்.
ஆமா, ஆளுக்கு ஐம்பது ரூபா.
சிரீஷா அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து, இன்னும் வரதராஜ் அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து ஆளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய் வாரி வழங்கியிருக்கார்.
வரதராஜ் ஆளுக்கு ஐம்பது, ஆளுக்கு ஐம்பது ரெண்டு.
இந்த வாரி வழங்கிய நல்ல உள்ளங்களானது இந்த அம்மனுடைய அருள் பற்றி எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் படிக்கு மகராசனாக வாழ வேண்டும் என்று பணிவார்ந்த நெஞ்சார்ந்த நூறு கோடி வணக்கங்கள். தாயே
கண்ணே, மும்மூர்த்தி தேவர்களை அழித்து நாமே கடவுளாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னுடைய தந்தையாகப்பட்ட, அதாவது எரிகண்டா சூரனாகப்பட்டவர் நேற்றைய தினமாக என்னிடத்துல விடைபெற்று முக்கன் படைத்த பரமேஸ்வரிடத்துல சென்று சாகாத வரத்தை கேட்டார்.
சரி ம் சரி,
அதற்கு கடவுள் என்ன செய்தார்?
என்ன செய்தார்கள்?
என்னுடைய இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவள் பார்வதி அவளுக்கும் எனக்கும் வாக்குவாதமானது ஏற்பட்டு நேற்றைய தினத்திலே வடபத்திர காளியம்மனாக மலையாள ஜக்கம்மாவாக என்னை பிரிந்து ஓராண்டு காலம் போவா என்று சாபத்தை கொடுத்து விட்டேன்.
ஏற்பட்டு சரி
அப்படி என்று சிவபெருமான் சொன்னாராம். சொன்ன உடனே அப்படி எனக்கு சாகாத வரம் நீங்கள் கொடுத்தால் உங்களுடைய, அதாவது கொடுத்த வரம் பலிக்காது, சக்தி இல்லாமல் நான் கொடுக்கின்ற வரம் உனக்கு பலிக்காது.
ம் சரி,
அதனாலே நீ மலையாள தேசம் சென்று அந்த ஜக்கம்மா தேவி தரிசித்து உனக்கு தேவையான வரத்தை நீ அங்கே வாங்கிக்கோ அப்படி என்று அதாவது கடவுள் சொல்லியிருக்கிறார் பரமேஸ்வரன்.
ஓஹோ சரி,
அப்படி சிவபெருமான் சொன்ன உடனே அங்கிருந்து விடைபெற்ற உன்னுடைய தந்தையார் உடனடியாக மலையாள தேசம் சென்று அந்த ஜக்கா தேவி இடத்திலே கேட்க அந்த காளிகா தேவி என்ன சொன்னாள்? கண்ணே, நீ கேட்கின்ற சாகாத வரத்தை நான் கொடுப்பதாக இருந்தால் அறியாத பாலகன், அஞ்சு சிறுவயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறுவயது குழந்தை பருவம், தாய்க்கு தலைமகன், ஒருத்திக்கு ஒரு மகனாக இருக்க வேண்டும்.
அம்மா, சரி, சரி,
அப்பேற்பட்ட குழந்தையை கொண்டு வந்து என்னுடைய காளிகாதேவியினுடைய பலிபீடத்திலே நீ பலி கொடுத்தாயானால் நீ கேட்கின்ற வரத்தை நான் கொடுப்பேன், இல்லை என்றால் உன்னையே நான் பலியாக ஏற்றுக்கொள்வேன் என்று அந்த காளிகாதேவி சொல்லிவிட்டால் கண்ணே.
பலி கொடுத்தால் ஓ அம்மா, அந்த காளியம்மன் இடத்தில் தந்தையார் சென்று சாகாத வரத்தை கேட்டார்.
ஆமா,
அதுக்கு மறுவரமாக நான் சாகாத வரம் கொடுப்பதாக இருந்தால் சின்ன சிறு பாலனை கொண்டு வந்து எனக்கு கடவுளை தாய்க்கு தலைமகனை கொண்டு வந்து என் ஆலயத்துக்கு முன்பதாக உன்னை கடவுளிட்டால் நீ கேட்கும் வரை தருகிறேன்.
ஆமா, ஆமா அப்படி என்று சொல்லிவிட்டார்.
அப்படி இல்லை என்றால்
ஆமா
உன்னையே பலியாக ஏற்றுக்கொள்வேன் என்று உண்மைதானே சொல்லியிருக்கிறார். அதுக்காக நீ ஏன் அழுக வேண்டும்?
கண்ணே, இந்த உலகத்தில் யாருடைய பிள்ளையாவது ஒரு பெற்ற தாயானவள் பலி கொடுக்க ஒப்புக்கொள்வாளா?
ம் அம்மா, யார் எந்த ஒரு தாயாக ஒண்டி மடவளாக ஒரு குழந்தை பிறந்தாலும் சரி, நான் பெற்ற குழந்தை நான் பெற்ற குழந்தை என்று சொல்லி மார் மீது தோல் மீது போட்டு அந்த குழந்தையை தாளாட்டுவா தவிர அந்த ஊனமிட்ட குழந்தை என்று வீசி வீதியிலே வீசி எறிய மாட்டாள் எந்த ஒரு தாயுமே.
அதனால ஆமா ஆமா அப்படி இருக்கின்ற பொழுது இதற்கு யாரிடத்திலே போய் நாம குழந்தையை கேட்க முடியும் அப்படி என்று ஆலோசித்த உன்னுடைய தந்தையார் நம்முடைய வீட்டில் நம்முடைய மகனே இருக்கின்றான் வக்கரகேது.
சரி, ஓ,
அவனும் அறியாத வயது, ஐந்து சிறு வயது அறியாத பருவத்திலே இருக்கின்றான்.
ஓ,
அவனை கொண்டு வந்து பலி கொடுத்தால் நாம வேண்டிய வரம் அந்த காளிகாதேவி தருவாள் என்று யோசித்து உன்னுடைய தந்தையாகப்பட்ட எரிகண்டாசுரன் உன்னை காளிகா தேவி இடத்திற்கு பலிக்கு அழைக்கிறார். அப்பா
ஐயோ
மகனே,
என்ன குற்றம் செய்தோ ஏற்பட்டதோ இந்த கதி. அம்மா தாயே, ஓ என்ன தாயே, பெற்ற மாதாவே, என்னம்மா குற்றம் செய்தேன் தாயே? என்ன பாவம் செய்தோ எனக்கு ஏற்பட்டதோ இந்த கதி.